Tamil cinema நிறைய நாயகிகளை பார்த்திருக்கு. குறிப்பா தொண்ணூறுகள்ல சிறகில்லாத தேவதைகளா கோலோச்சிய அந்த நாயகிகளை பத்தி தெரியாத பர்சனல் விஷயங்களை உங்களுக்கு தெரியப்படுத்துறதுதான் இந்த எவர் கிரீன் நாயகிகள் சீரீஸ். இந்த வாரம் நடிகை சுவலட்சுமி. ரிப்போர்ட்டர் ஆகணும் அப்படின்னு நான் ரொம்ப ஆசைப்பட்டேன். ஆனா நான் லாயர் ஆகணும் அப்படின்னு என்னோட அண்ணன் ஆசைப்பட்டாரு. அவருடைய விருப்பத்தை நிறைவேத்த இயக்குனர் சத்யஜித்ரே சார் படத்துல நடிச்சு முடிச்சதும் லா காலேஜ்ல சேர்ந்த வாழ்க்கை ரொம்ப ஹாப்பியா போயிட்டு இருந்துச்சு. அந்த நேரத்துலதான் எங்க அண்ணன் ஒரு ஆக்சிடென்ட்ல இறந்துட்டாரு. குடும்பமே உடைஞ்சு போயிடுச்சு. அந்த டைம்ல மாச கணக்குல அழுதுருக்கும். அப்போதான் இயக்குனர் வசந்த் சார் ஆசை படத்துல நடிக்க கூப்பிட்டாரு. முதல்ல கொஞ்சம் தயக்கம் இருந்தாலும் அண்ணன் இறந்த துக்கத்துல இருந்து நாங்க மீளணும்னா இடம் மாறித்தான் ஆகணும்னு முடிவெடுத்து சென்னைக்கு அம்மாவோட வந்த அப்படின்னு தமிழ் சினிமாவுல வலது கால் எடுத்து வச்சு நுழைஞ்சதுக்கான காரணத்தை சொன்ன சுவலட்சுமி சினிமா கரியர்ல உச்சத்துல இருந்தப்பவே சட்டப்படிப்பையும் முடிச்சு படிப்பு நடிப்புன்னு ரெண்டுலயுமே தன்னுடைய திறமைய நிரூபிச்சாங்க. ஹோம்லி குயினா தமிழ் சினிமாவுல தடம் பதிச்ச சுவலட்சுமிய மறக்க முடியுமா என்ன? என்ன அழகு, எத்தனை அழகு, கோடி மலர் கொட்டிய அழகுன்னு தமிழ்நாட்டு இளைஞர்களை பித்து பிடிச்சு முணுமுணுக்க வச்ச கியூட்டான தேவதை அல்லவா அவங்க. அது மட்டுமா, அறிவு, அழகு, திறமை இந்த மூணையும் சம அளவுல மிக்ஸ் பண்ணா அதுதான் சுவலட்சுமி. இவங்களுடைய அறிமுகமே உலக புகழ்பெற்ற திரைப்பட மேதை சத்யஜித்ரேவோட உத்தரோன் அப்படின்ற திரைப்படத்துலதான். அப்போ சுவலட்சுமி பிளஸ் டூ ஸ்டூடெண்ட். அந்த படத்துல நடிச்சதுக்கு அப்புறமா தான் சட்டம் படிக்க போயிருக்காங்க. அந்த நேரத்துலதான் இவங்களுக்கு ஆசைப்பட சான்ஸும் கிடைச்சிருக்கு. ச்சே, மூக்கு மொழியுமா எவ்வளவு லட்சணமா இருக்கா அப்படின்னு ஒரு சில பொண்ணுகளை பார்த்து சொல்லுவோம் இல்லையா, அந்த டைப் ஆஃப் பியூட்டி தான் நம்ம சுவலட்சுமி. அது என்ன நம்ம சுவலட்சுமி அப்படின்னு கேக்குறீங்களா? குறிஞ்சி பூ பூத்தது மாதிரி ஒரு சில நடிகைகள் அடடா இவங்க நம்ம வீட்டு பொண்ணு மாதிரியே இருக்காங்களே அப்படின்ற உணர்வை பாக்குற எல்லாருக்கும் ஏற்படுத்திடுவாங்க. சுவலட்சுமி அந்த வகையரா. ஆசை படத்துல அஜித்துக்கு ஜோடியா சுவலட்சுமி தமிழ்நாட்டுல நுழைய அடடா யாருப்பா இந்த வட்டம் முகத்தழகி வண்டு கண்ணழகின்னு மொத்த tamil cinema ஃபேன்ஸும் சுவலட்சுமிய திரும்பி பார்க்க ஆரம்பிச்சாங்க. சினிமாவுக்குன்னு ஒரு சில இலக்கணங்கள் காலங்காலமா இருந்துட்டு வருங்க. அதுல ஒண்ணுதான் ஃபீல்டுக்குள்ள என்ட்ரி ஆகுற ஹீரோயின்ஸ்க்கு புதுசா பேர் வைக்கிறது. ஒரு சில ஹீரோயின்ஸ் மட்டும்தான் சொந்த பேரோடவே அறிமுகமாவாங்க. அந்த சிலர்ல சுவலட்சுமியும் ஒருத்தங்க. சுப்புலட்சுமி அப்படிங்கிற பேரை தான் பெங்காலியில சுவலட்சுமின்னு சொல்லுவாங்க. இவங்க வீட்டுல எல்லாருமே கர்நாடக இசை பாடகியான எம் எஸ் சுப்புலட்சுமியுடைய ஃபேன்ஸ். அதனாலதான் அவங்க பேரையே இவங்களுக்கும் வச்சிருக்காங்க. இதே போல டீனேஜ்லயே சுவலட்சுமி சினிமாவுல அறிமுகமானதும் ஒரு சுவாரஸ்யமான கதை தாங்க. அத பத்தி இவங்களே ஒரு இன்டர்வியூல சொல்லிருக்காங்க.
ஒரு டான்ஸ் ப்ரோக்ராம்ல எடுத்த என்னுடைய போட்டோவை பார்த்துட்டு தான் சத்யஜித் ரே சார் என்ன அவருடைய படத்துல நடிக்க வைக்கணும் அப்படின்னு டிசைட் பண்ணியிருக்காரு. அவரை பார்க்க போன அந்த நாள் எனக்கு இன்னும் நல்லா நினைவு இருக்கு. அன்னைக்கு நான் ஸ்கூலுக்கு கிளம்பிட்டு இருந்தேன். அதனால தலை நிறைய எண்ணெய் வச்சு வாரி பின்னல மடிச்சு கட்டியிருந்தாங்க அம்மா. சத்யஜித் ரே சார் என்ன உடனே பார்க்கணும்னு சொல்லி அனுப்பினதால அந்த பின்னல் முடியோட தான் நான் சாரை பார்க்க போனேன். சோ லிட்டில் சோ யங்னு என்கிட்ட பேச ஆரம்பிச்சாரு. பேசிட்டு கிளம்புறப்போ உன் முடியே இவ்ளோதானா அப்படின்னு கேட்டாரு. நான் என்னுடைய ஜடை பின்னல அவிழ்த்து விட்டேன். அடடா, முழங்கால் வரைக்கும் உனக்கு முடி இருக்கே அப்படின்னு ஆச்சரியப்பட்டாரு. அடுத்தடுத்த சந்திப்புகள்ல உத்தரோன் படத்துல என்னுடைய கேரக்டரை பத்தி என்னுடைய லெவலுக்கு இறங்கி புரிய வச்சாரு. இப்படி தன் சினிமா என்ட்ரிய பத்தின பிளாஷ்பேக் கதையை சொல்லி இருக்கிற suvalakshmi அந்த உத்தரோன் படத்துல நடிச்சதோ ஏழ்மையில இருக்கிற ஒரு கைம்பெண் ரோல்ல. முதல் படத்திலேயே கைம்பெண் ரோலா அப்படிங்கிற சென்டிமெண்ட் எல்லாம் பார்க்காம அந்த கேரக்டர்ல துணிச்சலா நடிச்சாங்க suvalakshmi. ஷூட்டிங் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே சத்யஜித் ரே சார் தவறிட்டதால அந்த படத்தை அவருடைய மகன் தான் இயக்கியிருக்காரு. அந்த படத்தை பார்த்துட்டு தான் இயக்குனர் வசந்த் அவங்களுடைய ஆசை படத்துல சுவலட்சுமியை நடிக்க கூப்பிட்டிருக்காரு. தெரியாத ஊரு, தெரியாத பாஷை, இதனாலேயே ஆசை படத்துல நான் நடிக்க மாட்டேன்னு சொல்லி suvalakshmi அவாய்ட் பண்ணிருக்காங்க. அப்போ சத்யஜித் ரேவுடைய மகன், இயக்குனர்கள் மணிரத்னம், வசந்த் இவங்க எல்லாருமே எடுத்து சொல்ல தமிழ் சினிமாவுல நடிக்க சம்மதிச்சிருக்காங்க இந்த கியூட்டி. ஆனா ஆசை படத்துல நடிக்கிறதுக்கு முன்னாடி ஒரே ஒரு கண்டிஷன் போட்டிருக்காங்க. அது என்னன்னா, எனக்கு கதையெல்லாம் ஓகே, ஆனா நான் கிளாமரால ட்ரெஸ் பண்ண மாட்டேன் அப்படின்னு இவங்க சொல்ல, நீ காலேஜ்க்கு எந்த ட்ரெஸ்ல போவியோ அந்த ட்ரெஸ்ல நடிச்சா போதுமா அப்படின்னு இயக்குனர் வசந்த் சொல்ல, அப்புறம் என்ன டபுள் ஓகே சொல்லிட்டாங்க suvalakshmi. ஆசை படத்துல யமுனா அப்படின்ற கேரக்டர்ல துருதுருப்பான காலேஜ் கேர்ள், மிடில் கிளாஸ் பொண்ணு, பொசசிவ் காதலனுடைய காதலை, அக்காவுடைய குழந்தைக்கு அம்மாவா மாறுற சித்தி, அக்காவுடைய புருஷன் கிட்ட மாட்டிக்கிட்ட மைத்துனின்னு ஒண்ணுக்கொன்னு வித்தியாசமான பெர்ஃபார்மன்ஸ்ல சும்மா பின்னி இருப்பாங்க suvalakshmi. அடுத்த படம் கார்த்திக்கோட கோகுலத்தில் சீதை. ஆனா அந்த படத்துல கமிட் ஆகிறதுக்கு முன்னாடியே தன்னுடைய லா படிப்பை கண்டினியூ பண்றதுக்காக கொல்கத்தா கிளம்பி போயிருக்காங்க. முதல் படமே ஓஹோன்னு பேர் வாங்கி கொடுத்தும் கார்த்திக் மாதிரி முன்னணி ஹீரோவுடைய அடுத்த மூவிக்கான சான்ஸ் வந்தும் ஏன் suvalakshmi லா படிப்பு தான் முக்கியம்னு கொல்கத்தா போனாங்க? அத பத்தி சுவலட்சுமியே ஒரு பேட்டியில சொல்லியிருக்காங்க. என்ன சரியா புரிஞ்சுகிட்ட அப்பா அம்மா இருக்கிறதால தனிப்பட்ட ஒரு மனுஷியா நான் ரொம்ப சுதந்திரமா இருக்கேன். ஆனா எல்லா பொண்ணுகளுக்கும் இப்படி நடக்கிறது இல்லைன்னு புரியறப்போ மனசு வலிக்குது. சட்டம் படிச்ச ஒரு பொண்ணா இந்த உலகத்தை பாக்குறப்போ அட இன்னும் எத்தனையோ பொண்ணுங்க படிக்காம பொருளாதாரத்துல அடுத்தவங்கள நம்பி இருக்காங்களே அப்படின்னு வருத்தமா இருக்கு. என்னைக்கு உலகத்தோட அத்தனை பொண்ணுங்களும் படிச்சு சொந்த கால்ல நிக்கிறாங்களோ அன்னைக்குதான் இந்த உலகத்துக்கு விடிவு காலம் வரும்னு நான் திடமா நம்புறேன். அதனாலதான் உறுதியோட நான் லா படிச்சேன் அப்படின்னு சொன்ன சுவலட்சுமியுடைய பேச்சுல என்ன ஒரு தெளிவு! பேச்சுல மட்டும் இல்லைங்க, தனக்கு எந்த மாதிரியான கேரக்டர் பொருந்தும் அப்படின்றதுலயும் suvalakshmi ரொம்ப ரொம்ப தெளிவான ஒரு நடிகை. இயல்பிலேயே suvalakshmi ரொம்ப சாஃப்டான ஒரு கேரக்டர். அது போலவே இவங்க நடிச்ச எல்லா படங்கள்லயுமே ரொம்ப மென்மையான, அமைதியான, குடும்ப பாங்கான பெண்ணாதான் நடிச்சிருப்பாங்க. சினிமா, லா படிப்புன்னு எல்லாமே சரியா நடந்தும் சின்ன வயசுல சுவலட்சுமிக்கு இருந்த ஜேர்னலிஸ்ட் ஆகணும்ன்ற ஆசை மட்டும் நிறைவேறல. ஆனா அதையும் நிறைவேற்றிய ஆனந்த விகடன் சுவலட்சுமிய ஒரு பத்திரிகையாளரா மாத்துச்சு. ஆமா, முன்னாள் பிரதமர் ராஜீவ் காந்தியுடைய படுகொலை வழக்கு விசாரிச்சுக்கிட்டு இருந்த சிறப்பு புலனாய்வு குழுவின் தலைவர் ஆர் கார்த்திகேயன் ஐபிஎஸ் அதிகாரிய ஆனந்த விகடன் இதழுக்காக suvalakshmi பேட்டி எடுத்திருந்தாங்க. இந்த நிலையில ஆசை மூவியுடைய அதிரி புதிரி ஹிட்டுக்கு அப்புறமா தன்னுடைய லா படிப்பை கண்டினியூ பண்ண சொந்த ஊருக்கு போன suvalakshmi கிட்டத்தட்ட ஒரு வருஷம் கழிச்சு கோகுலத்தில் சீதை படத்துல நிலா கேரக்டர்ல நடிக்கிறதுக்காக மறுபடியும் சென்னை வந்தாங்க. நான் கோகுலத்தில் சீதை படத்துல நடிக்கிறப்பதான் நாம ஒரு நடிகை அப்படிங்கிற எண்ணமே என் மனசுக்குள்ள வந்துச்சு. அதனாலதான் அம்மாவோட சென்னையிலேயே நான் செட்டில் ஆனேன். ஆனா கொல்கத்தாவுல கூட்டு குடும்பத்துல இருந்த எனக்கு சென்னையில வசிச்ச நியூக்ளியர் குடும்ப வாழ்க்கை ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. ஷூட்டிங்ல இருக்கிறப்போ ரொம்ப சந்தோஷமா ஃபீல் பண்ணேன். ஏன்னா என் வீடு மாதிரியே அங்க என்னை சுத்தி நிறைய பேர் இருப்பாங்கல்ல அப்படின்னு ஒரு குழந்தை மாதிரி சொல்லி இருக்கிற suvalakshmi அந்த காலகட்டத்துல tamil cinema ஃபீல்டை எவ்வளவு நேசிச்சிருக்காங்கன்னு இந்த வார்த்தைகள்ல நல்லாவே புரிஞ்சுக்க முடியுது. இதுக்கப்புறமா சுவலட்சுமியுடைய சினிமா கிராஃப்ல டவுனே கிடையாதுங்க. விஜயோட நடிச்ச love today மற்றும் நிலாவேவான்னு ரெண்டு படங்களுமே சுவலட்சுமிக்கு நல்ல பேரை வாங்கி கொடுத்துச்சு. அதுலயும் love today Sandhya character two K kids வரைக்கும் எல்லா பொண்ணுங்களுக்கும் ரோல் மாடல்லே சொல்லலாம். suvalakshmi மேல காதல் ஆசையில vijay படாத பாடு படுவார் பாருங்க. அப்பப்பா, அந்த பாங்கான கேரக்டர்ல நம்ம சுவா பிரமாதமா நடிச்சிருப்பாங்க. அந்த love today படம் தான் இவங்களுடைய சினிமா ஜேர்னில ரொம்ப முக்கியமான ஒரு திரைப்படம். நிலாவே வா படத்துல நடிச்சிட்டு இருக்கப்பதான் suvalakshmi ஃபைனல் இயர் லா எக்ஸாமுக்கு படிச்சிட்டு இருந்தாங்க. நீ காற்று நான் மரம்னு அந்த படத்துடைய எல்லா பாடல்களும் சூப்பர் டூப்பர் ஹிட்டுங்க. கூடவே லா எக்ஸாம் எழுதி வக்கீலாவும் ஆனாங்க இந்த அட்வொகேட் மேடம். பொன்மனம் படத்துல கல்யாணமே பண்ணிக்காம பிரபுவுடைய மனைவியா ஒரே வீட்ல அவரோட குடும்பம் நடத்துற சுவலட்சுமியுடைய கேரக்டர் ரொம்ப மதிப்புக்குரியதா இருக்கும். இனியவளே படத்துல ஒன் சைடா காதலிக்கிற ரோல்ல கண்கள்லயே காதல் தெரியற அளவுக்கு தன் கேரக்டரை அவ்வளவு உணர்ந்து நடிச்சிருப்பாங்க சுவா. நடிகர் சரவணனோட சந்தோஷம் படத்துல கணவன் தன்கிட்ட நூறு சதவீதம் உண்மையா இருக்கணும்னு எதிர்பார்க்கிற கோபக்கார மனைவி கேரக்டர். அந்த படத்துல தன்னுடைய வட்ட கண்களை உருட்டி உருட்டி படம் முழுக்க அதகலம் செஞ்சிருப்பாங்க suvalakshmi.
நடிகர் விக்ரமோட ஹவுஸ்ஃபுல் படத்துல பூ விக்கிற கலகல கேரக்டர் சுவலட்சுமிக்கு. விக்ரமோட காதல், பானைய உடைச்சிட்டு தியேட்டர் ஓனர் பார்த்திபன் கிட்ட குழந்தைத்தனமா பம்புறது, வடிவேலுவோட சரிக்கு சமமா ஒரண்டை இழுக்கிறதுன்னு சும்மா ஜமாயிச்சிருப்பாங்க இந்த மேடம். அப்புறம் அருண் விஜயோட காத்திருந்த காதல், கண்ணால் பேசவா, முரளியோட தினந்தோறும் மற்றும் என் ஆசராசாவே, நடிகை ரோஜாவோட புட்டம்மன், பார்த்திபனோட சுயம்வரம் மற்றும் நீ வருவாயென, பிரபுதேவாவோட ஏழையின் சிரிப்பில், சரத்குமாருடைய தங்கையா மாயி, சத்யராஜோட ஆண்டான் அடிமைன்னு இவங்க நடிச்ச ஹிட் படங்களை பத்தி சொல்ல பெரிய பட்டியலே இருக்குங்க. கே பாலச்சந்தருடைய கல்கி படத்துல நடிகை சுவலட்சுமியாவே நடிச்சிருப்பாங்க. குறிப்பா வட இந்திய நடிகைங்கிற அந்நிய உணர்வை தன் நடிப்பிலும் பேச்சிலும் பிரதிபலிக்காம தமிழ் பெண்ணாவே ரசிகர்களுடைய மனசுல ஆழமா பதிஞ்சாங்க நம்ம சுவலட்சுமி. சந்திரகிரிய தீராடலி அப்படின்ற கன்னட நாவல நதிக்கரையினிலே அப்படின்ற பேர்ல தமிழ்ல படமா எடுத்தாரு நடிகரும் இயக்குனருமான பொன்வண்ணன். அதுல நாயகி ஜமீலாவா நடிச்சது நம்ம சுவலட்சுமி தாங்க. ரெண்டு ஆண்களுக்கிடையில சிக்கிக்கிட்ட தன்முனைப்பு கொண்ட ஒரு நாயகியுடைய கதை. பெண்களை சிறப்பா சித்தரிக்கிற திரைப்படத்துக்கான தமிழக அரசின் விருது இந்த படத்துக்கு கிடைச்சதோட சுவலட்சுமிக்கு நல்ல பெயரையும் வாங்கி கொடுத்துச்சு. பை the by, இந்த படம் தான் சுவலட்சுமியுடைய கடைசி படமும் கூட. இதுக்கிடையில ரெண்டாயிரத்தி ஒன்னாவது வருஷம் சன் டிவில ஒளிபரப்பான சூளம் சீரியல்ல நடிச்சு தமிழ் குடும்பங்கள்ல ஒருவராவும் இடம் பிடிச்சாங்க. ரெண்டாயிரத்தி ரெண்டாவது வருஷம் தன்னுடைய நீண்ட கால நண்பரான ஸ்வாகடோ பானர்ஜியை கல்யாணம் பண்ணிக்கிட்டு அமெரிக்காவில செட்டில் ஆனாங்க. சுவலட்சுமியுடைய மிஸ்டர் ஒரு தொழிலதிபர், அதே சமயம் மாத்திரமில்ல ஒரு ப்ரொஃபசரும் கூட. அதனால தன் கணவருடைய பிசினஸ சுவலட்சுமியும் கவனிச்சிட்டு இருக்காங்க. இப்போ வரைக்கும் இந்த தம்பதி வெளிநாட்டுல தான் வசிக்கிறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சுல ஆரம்பிச்சு ரெண்டாயிரத்தி மூணு வரைக்கும் முத்து முத்தா படங்களை தேர்ந்தெடுத்து நடிச்ச சுவலட்சுமி ஆரம்பம் முதல் கடைசி வரைக்குமே நோ கிளாமர்ன்றதுல தெல்ல தெளிவாவும் வைராகிய உறுதியோடும் இருந்தாங்க. அதனாலதானே என்னவோ அதிகமான படங்கள்ல நடிக்கணும், முன்னணி ஹீரோக்களோட ஜோடியா நடிக்கணும், நிறைய சம்பாதிக்கணும், புகழ் பெறணும் அப்படின்னு மட்டும் நினைக்காம தனக்கு பிடிச்ச மாதிரி ஹோம்லியா பேசும்படியான நல்ல கேரக்டர்களை நடிச்சு மக்கள் மனசுல இடம் பிடிக்கணும்னு மட்டும் நினைச்சாங்க நம்ம சுவலட்சுமி. இதனாலதான் இருபது வருஷங்களா சினிமாவில நடிக்கலனாலும் சோசியல் மீடியா எதுலயுமே இல்லாம இருந்தாலும் சுவலட்சுமிய தமிழ் மக்கள் மறக்காம இருக்காங்க. அறிவு, அழகு, திறமை இந்த மூணும் சேர்ந்த சுவலட்சுமிய எங்க இருந்தாலும் நல்லா இருங்க அப்படின்னு இந்த நேரத்துல வாழ்த்துவோம்.